அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சில குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் என்ன சொல்லலாம்னா கிரகங்கள் நின்று நடத்தினால் கொடூரமான மைனஸ்களை அனுபவிக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இப்போ மொத்தம் அது 14 நட்சத்திரம். அதில் நான் அன்னைக்கு என்ன சொன்னேன்னா 5 நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன். இப்போ யார் ஒருவருக்கு அந்த கர்ம நட்சத்திரங்களில் யார் ஒருவருக்கு அஸ்த நட்சத்திரத்தில் போய் இருந்து திசை நடத்தினால் கொடூரமான பிரச்சனைகள் வீட்டில் நடக்கும். இந்த இந்த அஸ்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்து நடந்தாலும் அந்த ஜாதகருக்கு பிரச்சனையே, அந்த திசை முடியும் வரை இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இது அனுபவ உண்மை. அதனால் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் நிற்கிற மாதிரி நம்ம பிறப்பதற்கு காரணம் என்னென்னா, அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவர்களுடைய சாபத்தை இவங்க வாங்கிடுவாங்க. குருநாதருடைய சாபத்தை வாங்கிடுவாங்க. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யக்கூடிய ஒரு மனநிலை இவர்களுக்கு வந்துடும். பிடிவாதம், பயங்கரமான பிடிவாதத்தால் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ இதற்கு இந்த மாதிரி இருப்பாங்க. ரெண்டாவது, கடைசி காலத்தில் இந்த மாதிரி திசைகள் அஸ்த நட்சத்திரத்திலிருந்து குரு தசை யாருக்காவது வயதாகிவிட்டால் பிள்ளைகளை நம்பி உணவுக்கு கையேந்த வேண்டிய ஒரு பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமையை இது உருவாக்கும். யாருக்கும் இந்த மாதிரி நட்சத்திரங்களில் அஸ்த நட்சத்திரத்தில் போய் என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு கிரகம் இருந்தது என்று சொன்னால் கவனமாக இருங்க. அமாவாசையில் பௌர்ணமியில் பிறந்தவங்களுடைய சாபத்தை வாங்கிறாதீங்க, குருநாதர் சாபத்தை வாங்கிறாதீங்க, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த மனநிலை நமக்கு வந்துடும். அங்கே ஏதாவது நமக்கு ஒரு பிரச்சனையை பண்ணுவாங்க, அதனால் நமக்கு அந்த வெறி வந்துடும். அது நம்மளுடைய ஜாதக ரீதியான கர்மா. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்றால் நீங்கள் மாமிசம் முதல்ல சாப்பிடக்கூடாது, உண்மையாக சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது, சித்தர் வழிபாடு பண்ணணும். சித்தர் வழிபாடு எங்கே வேணாலும் எங்கே இருந்தாலும் போய் வந்தேன்னு சொன்னால் அஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்று, அஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்று அதில் என்ன கிரகம் உட்கார்ந்துருக்குதோ அந்த ஓரையில் போய் வழிபாடு பண்ணுங்க. அப்படியே கேட்சிங் கெப்பாசிட்டி பயங்கரமாக இருக்கும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அஸ்த நட்சத்திரம் ஓடணும், உங்களுக்கு எந்த கிரகம் அதில் உட்காந்துருக்கோ அந்த கிரகத்தோடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஓரையில் வந்து நீங்கள் அந்த கோயிலில் போய் விளக்கு போட்டு வந்தாலே போதும். நீங்கள் அடுத்த கேள்வி ஒன்று வரும், ராகு கேதுகள் நின்றால் வந்து என்ன அதுக்கு ஓரை இல்லை அப்படிம்பீங்க. ராகு காலம் யமகண்டம். இதில் போய் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து எந்த கிரகம், ஒவ்வொரு கிரகத்திற்குண்டான நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, சூரியன்னா 1, சந்திரன்னா 2, செவ்வான்னா 9, இப்படிங்கிற கணக்கு படி வந்து என்ன சார் விளக்கேற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய அதில் நின்று நடத்தினாலோ அது சார்ந்த விஷயத்தில் நமக்கு கிரகம் இருந்தாலோ இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இதுதான் வழி, வேறு வழியெல்லாம் கிடையாது. பௌர்ணமி கிரிவலம் வருவது நல்லது, மூன்றாம் பிறையை பார்ப்பது நல்லது. கொஞ்சம் உங்களுக்கு பலவீனமாக இருக்கக்கூடிய உங்களை பலமாக ஆக்கிவிடும். அதற்கடுத்து சித்திரை. சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது துலாத்தில் இருக்கின்ற 2 பாதங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதிகமான தோஷம் என்று சொல்லப்படுகிறது. இதில் என்ன வந்து இந்த சித்திரை நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலோ அல்லது கிரகம் இருந்தாலோ சகோதர சகோதரிகள் வந்து நம்மளை அவமானப்படுத்துவாங்க. சகோதர சகோதரிகளால் நாம் வந்து என்ன சொன்னோன்னா அவமானத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இல்லது நமக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒத்துப்போகாமல் கருத்து வேறுபாடு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இளைய சகோதரர்கள் நம்மளை பார்த்து எனக்கு துரோகம் பண்ணிவிட்டாய், என்னை ஏமாற்றி விட்டாய், நீ நல்லா இருக்க மாட்ட, உன் பிள்ளைகள் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன சொன்னான்னா ஒரு வார்த்தைகளை உதிர்க்கக்கூடிய ஒரு நிலைமையை வந்து உண்டாக்கிடும். இதுதான் சித்திரை நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு உண்மை. ரெண்டாவது, சகோதர சகோதரிகளுக்கு நம்மால் நம்ம என்னதான் உதவி செஞ்சாலும் அவங்க நம்மளை வந்து துவேஷம்தான் பண்ணுவாங்க. இதுதான் நடக்க போகுது. அப்போ என்ன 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 செய்யணும்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன செய்யணும், பெருமாள் ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கு வந்து மல்லிகைப்பூ மாலை சாத்தணும். ஸ்ரீரங்கம் போய் சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதம் ஓடிக்கொண்டிருக்கும் போது 3-4 பாதம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது எப்படியும் 6 6 12 மணி நேரம் இருக்கும். அந்த 12 மணி நேரத்தில் பெருமாளுக்கு நல்லா வந்து அழகான மல்லிகைப்பூ மாலை வாங்கி கொண்டு போய் சாத்தி வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால், அந்த இடத்துல கிரகம் இருந்ததுனாலே சிக்கல் தான். அது வந்து என்ன சொன்னா வந்து ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு அவமானங்கள், கஷ்டங்கள், அல்லது மனைவியே நம்மளை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு இத்தனை வந்துடும். அதனால் வந்து சித்திரை நட்சத்திரம் 3-4 பாதத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அவருடைய சகோதர சகோதரிகளாலும் கட்டிய மனைவியாலும் அவருக்கு பிரச்சனை என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் ஸ்ரீரங்க வழிபாடு பண்ண போகும்போது சித்திரை நட்சத்திரம் 2-3 பாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் என்ன செய்யணும்னா, மல்லிகைப்பூ மாலை சாற்றி நன்றாக வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த தோஷம் போகும். அதற்கடுத்து அனுச நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால், எந்த கிரகம் வேணாலும் இருக்கட்டும், முதல்ல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மனைவிக்கு துரோகியாக நாம் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கிட்டு, பெண்ணுன்னா ஆண், பெண்ணுன்னா ஆணுக்கு துரோகம், ஆணுன்னா பெண்ணுக்கு துரோகம், இந்த சூழ்நிலை வரும். ஏன்னா இது இருதார தோஷமுடைய நட்சத்திரம். பிதிர் தோஷம் என்பது இரு தாரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அந்த சூழ்நிலை வரும். அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் இதெல்லாம் உண்மைதான், தாரதோஷம் வரும். குழந்தைகளுக்கு பாதிப்பு வரும். கல்யாணம் முடிக்கும்போது நமக்கு அனுச நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னா குழந்தைகளுக்கு கல்யாணம் முடிக்கும் போது வந்து பார்த்து பருவிச்சு நல்ல மாப்பிள்ளையா என்று சொல்லி வந்து நாம் பார்த்து பருவிச்சு கல்யாணம் முடிக்கணும், பண்ணணும். அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிவன் சொத்து, சிவன் சொத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொள்ளையடித்தல், சிவன் சொத்தை வந்து கொள்ளையடித்தல். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து பொதுமக்களை வந்து என்ன சொல்கிறான்னா மிரட்டுதல், பொதுமக்களை மிரட்டி வந்து அவங்கள சஞ்சலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த அனுசத்திலேருந்து ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா நடத்திடும், போற்றுவேன் அப்படிமா, ஏதாவது அந்த மக்களை மிரட்டக்கூடிய ஒரு தன்மை எல்லாமே வந்துடும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து மனைவிக்கு துரோகம் பண்ண வேண்டிய சூழ்நிலைகளும், குழந்தைகளுக்கும் தகப்பனுக்கும் வந்து என்ன சொன்னா ஒரு கருத்து வேறுபாடு வந்து பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். இதெல்லாம் உண்மைதான். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த தோஷத்தை போக்குவதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து சிவன் கோவிலுக்கு வந்து என்ன சொன்னால் சிவனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணணும். சிவனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ண குங்குமம் வாங்கி கொடுங்க. அல்லது இந்த திசை வந்து ஒரு நீண்ட திசையாக இருக்குதுன்னா நீங்களே வீட்டில் ஒரு சிவலிங்கம் வாங்கி வச்சு உங்களுக்கு எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய நாளில் அந்த கிரகத்துடைய ஓரையில் அந்த சிவலிங்கத்துக்கு என்ன சொன்னால் குங்கும அர்ச்சனை நல்லா பண்ணினீங்கன்னு பண்ணி ஒரு மணி நேரம் விளக்கு வந்து நெய் தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணேன் வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த கஷ்டம் குறையும். இன்னொரு விஷயம் இதில் என்ன சொல்கிறான்னா, இந்த காக்கி சட்டை போட்டவங்களுக்கு ஃபயர் சர்வீஸில் வேலை பார்க்குறவங்க, அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது போலீஸ்காரங்க, இவர்களை கொஞ்சம் நட்பாக வைத்துக்கொண்டு அவர்களுக்கு ஒரு டீ, காஃபி, வடை, சாப்பாடு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சு வந்து வாங்கி கொடுத்து ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாலே இந்த தோஷம் போகும் அப்படின்னு இருக்கான். ரெண்டாவது, இவங்க என்ன செய்வாங்க, இந்த அனுச நட்சத்திரத்தில் போய் ஒரு திசை இருந்தால் எவனுக்காச்சும் மொட்டை பெட்டிஷன் போட்டுருவான். மொட்டை பெட்டிஷன் போட்டு அவன் வாழ்க்கையில் வந்து அதான் அவன் அரசாங்க ஊழியராக இருந்து அனுச நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினா அரசாங்க ஊழியர் ஏதாவது இவன்ட்ட ஒரு சின்ன லஞ்சம் கிஞ்சம் கேட்டுருவான். இவன் என்ன சொன்னான், லஞ்சம் கொடுக்க மாட்டான், கொடுக்காம என்ன செய்ய மாட்டி விட்டுருவான். மாட்டி விட்டு அவன் குடும்பத்தை வந்து காலி பண்ணிடுவான். அந்த மாதிரி மனோநிலைகள்லாம் வரும் அனுச நட்சத்திரத்தில் இருந்து திசை ஓட்டினால். அதனால் அப்படி உங்களுக்கு இருந்தால் அந்த மாதிரிலாம் போகாதீங்க. இந்த மாதிரி தெரிஞ்ச பிறகு நம்ம என்ன சொல்லணும், சிவலிங்கத்துக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள், சிவன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்கள். நீண்ட நெடிய திசையாக உங்களுக்கு ஓடிக்கொண்டிருந்ததுன்னா இதுதான் நல்ல அற்புதமான பரிகாரம். அதற்கடுத்து தனுசுவில் வந்து இருக்கின்ற என்ன சொல்கிறான்னா மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தோஷம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. மூல நட்சத்திரத்துக்கு என்ன சொல்கிறான்னா வந்து பொதுமக்களுடைய சாபம். ஒரு நிலம் வாங்கியிருப்போம், பக்கத்து நிலத்துக்காருக்கு வந்து இடம் பாதை இருக்காது, பாதையை விட மாட்டான், என் இடத்துக்குள்ள நடக்கக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட வந்து இந்த செவத்து அடி அளவுகள் போடுறதுல வந்து பிரச்சனை, அதில் சண்டை போடுறது. அப்போ தனுசில் வந்து மூல நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா பாதை கொடுக்க மறுத்த தோஷம், பாதை கொடுக்க மறுத்த தோஷம். இந்த தண்ணி பம்பில் போய் தண்ணி பிடிச்சிக்கிட்டு அடிபடி சண்டை போடுறது, இதெல்லாம் வந்து இந்த மூல நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் நடக்கும். ஏற்ற வீட்டுக்காரங்கள்ட்ட சண்டை நடக்கும். இப்போ தான் ஒரு மூல நட்சத்திரத்துக்காருக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்து ஏற்ற வீட்டுக்கு சண்டை போட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து கடைசியில் பரிகாரம் என்ன, போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுப்பா அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டை கொடுத்த பிறகு இவர்கள் பக்கமே வந்து சாதகமாக வந்து ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இவர்கள் இந்த மாதிரி வந்து மூல நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினால் பாதை, பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை, தண்ணி பிடிக்கிறதுல பிரச்சனை இத்தனை வந்துடும். இதை வந்து சால்வேஷன் பண்ணுவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா சால்வேஷன் பண்ணணும். அது மூணுக்கும் சேர்த்து சொல்லி பூராட நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் அதிகார துஷ்பிரயோகம். அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறது அதிகாரம் பண்ணி அனுபவிக்க முடியாத தோஷம் நமக்கு இருக்குது. நம்மகிட்ட ஒரு பொருள் இருக்கும், அந்த பொருள் வந்து என்ன சொன்னா பூமியாக இருந்தால் கூட அந்த இடத்துல போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா நம்மளால் இருந்து அனுபவிக்க முடியாது. ஏன்னா இதை வந்து நான் கண்கூடாக ஏன்ட்ட ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அவர்கிட்ட பூராட நட்சத்திரம் 1 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குது. அதை போய் இன்னும் வந்து என்ன சொன்னாங்கன்னா சரி பண்ணி நீட் பண்ணி அதை விற்று இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வர முடியாத தோஷத்தில் தான் இருக்கிறார். இதெல்லாம் கண்கூட பார்த்தது தான். அப்போ இந்த அதிகார துஷ்பிரயோகம் முன்னோர்கள் ஏதோ பண்ணியிருக்கிற காரணத்தினால இப்போ வந்து தன்னிடம் இருக்கின்ற பொருளை இன்னொருத்தன் அபகரிச்சுக்கிடுவான், அதை வந்து நம்ம வந்து அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்போம். இது வந்து ஒரு கணக்கு. உத்திராட நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு கிரகம் இருந்ததுன்னு வைங்க, தனுசு ராசியில் கோவில் வழி கோவிலில் வேலை பார்க்குறவங்களுடைய சாபத்தை வாங்குவது, கோவிலில் வந்து வேலை பார்க்குறவங்களுடைய சாபத்தை வாங்கக்கூடிய ஒரு தன்மை. சிவன் சொத்து, சிவன் சொத்துன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிவன் சொத்து இந்த கோயில் இடத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டு வந்து அதை பட்டா போட்டு வச்சு அனுபவிக்கிறது, இதெல்லாம் நடந்துடும். அதனால் இதற்கு ஒட்டுமொத்தமான ஒரு தீர்வு என்ன சொல்கிறான்னா, கோவிலில் வந்து வேலை பார்க்குற தூப்பாங்க இல்லையா, கோயிலை உள்ளே தூத்து சுத்தம் பண்ணி பெருக்கி கொடுப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வஸ்திர தானமும் உணவு தானம் பண்ணுனா இந்த தோஷம் போகும். அதனால் மூல நட்சத்திரத்திலேயோ பூராட நட்சத்திரத்திலேயோ உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கிரகம் இருந்து திசை நடத்தினாலோ கிரகம் இருந்தாலோ உங்களுடைய லக்கண புள்ளி கூட அதில் விழுந்திருந்தாலோ உங்களுடைய சந்திரன் அதில் இருந்தாலோ உங்களுடைய லக்கணாதிபதி அதில் இருந்தாலோ உங்களுடைய சூரியன் அதில் இருந்தாலோ நீங்கள் என்ன செய்யணும், கோயிலில் வேலை பார்க்குற தூக்குற பணியாளர்களுக்கு வஸ்திர தானம் பண்ணி உணவு தானம் பண்ணினால் இந்த தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். அதுக்கடுத்து அவிட்டத்தில் அவிட்டம் மகர ராசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 1, 2 பாதம். இவங்க என்ன செஞ்சுருப்பாங்கன்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கருணை கொலை. கருணை கொலை என்ன சார், நாளை நின்று 2 நாள் கழித்து உயிர் போகும், அதுக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னு எண்ணெயை கிண்ணையை தேய்ச்சி இளநியை கொண்டு போய் கொடுத்து என்ன சாகடிக்கிறது இவங்களுடைய வேலையாக இருக்கும். ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பெண் சிசு கொலை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னாங்கன்னா வந்து வயிற்றில் உண்டாகி இருக்கிற குழந்தை வந்து பெண் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பெண்பிள்ளைகளுக்கு அந்த சிம்டம்ஸ் தெரிஞ்சிடும். ஆனால் குழந்தை உண்டாகிருக்கும்போது நம்ம என்ன ஸ்டேஜில் இருந்தோம், ரெண்டாவது குழந்தை உண்டாகிருக்கும்போது என்ன ஸ்டேஜில் இருந்தோங்கிறத அந்த பெண் வந்து புரிஞ்சுக்கிடுவா. இதை புருஷன்கிட்ட சொன்ன உடனே என்ன செஞ்சிருவாங்க, அப்போ அழிச்சிருவோம் அப்படின்றோம். போய் வந்து கூட்டு போய் அபார்ஷன் பண்ணிடும். இறக்கும் தருவாயில் 10 நாள் கழித்து போக வேண்டிய உயிரை வந்து என்ன சொன்னான்னா சீக்கிரமாக வந்து எத்தனை நாளைக்கு தான் காற்று கிடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை கிண்ணியை ஊற்றி வெள்ளைக்கண்ணையை கொண்டு போய் ஊற்றி தலையை தேய்ச்சி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி என்ன சொன்னால் ஆளை சோலி முடிச்சு வந்து அனுப்பிடுவான். அது கருணை கொலை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இவர்கள் இந்த மாதிரி இந்த வர்க்கத்தில் பண்ணியிருப்பாங்க. அவிட்டம் மகரம். அப்போ இவங்க என்ன செய்யணும்னா மலை மேல் இருக்கிற முருகனுக்கு வந்து என்ன சொன்னால் செவ்வரளி பூ சாத்தி வழிபாடு பண்ணிட்டு வரணும். அதுவும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் இந்த கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக குறையும். இதை நடைமுறைப்படுத்துங்க. அதுக்கடுத்து பூரட்டாதி. பூரட்டாதி கும்பம். அப்போ பூரட்டாதி கும்பம் என்ன சொல்கிறான்னா வந்து இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெண்களை இம்சைப்படுத்திய ஒரு தோஷம். வாழ வந்த பெண்ணை வந்து வாழ விடாமல் வந்து தடுக்கிற ஒரு தோஷம்தான் என்னது பூரட்டாதி கும்பம். அப்போ இந்த மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து குழந்தைகள் வந்து வீட்டில் பிறந்திருந்தால் அங்கே ஒரு கங்கை மரணம் நடந்திருக்க வேண்டும் முன்னாடி அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. தண்ணியில் விழுந்து இறந்துருவாங்க அப்படின்ட்டு. அப்போ உங்கள் வீட்டில் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து குழந்தைகள் பிறந்திருந்தால் நீங்கள் கங்கையில் போய் குளிக்க போகும்போது இல்லை எங்கே கடலில் குளிக்க போகும்போது கொஞ்சம் அந்த வர்க்கத்தை சார்ந்தவர்கள் அந்த குழந்தை வளர்கின்ற இடத்தோடைய ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்லாம் தண்ணியில் போய் குளிக்கும்போது ரொம்ப கவனமாக போய் குளிங்க. இல்லைன்னா மரணங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்குது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா இவர்களுக்கு இறைவன் ஒரு அழகான பரிகாரம் சொல்லியிருக்கிறார். ஜீவசமாதி. ஜீவசமாதியில் கும்பத்தில் சந்திரன் இருக்கணும். ஆனால் பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் வந்து அந்த 18 மணி நேரத்துக்குள்ளே போய் வந்து ஜீவசமாதி வழிபாடு பண்ணி அந்த வழிபாடு பண்ணி வந்த தீபமெல்லாம் நல்லா ஏற்றிட்டு அந்த ஜீவசமாதியில் வளர்க்கப்படுகின்ற பசுமாட்டுக்கு நல்ல ஒரு தார் பழம் வாங்கி அந்த பசுமாடு வயிறு நிமிந்துடணும். அப்படி செஞ்சீங்கன்னா ரொம்ப இலகுவாக வந்து என்ன சொல்கிறேன்னா பூரட்டாதி நட்சத்திரம் தப்பிச்சுக்கிடும், எந்த வித பிரச்சனையும் கிடையாது. அதற்கடுத்து உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக குலதெய்வ சாபம் தான். குலதெய்வ சாபம் என்று சொல்லக்கூடிய ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குலதெய்வத்தை வந்து மாற்றி கும்பிடக்கூடிய ஒரு தோஷங்கள் இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இவங்க இந்த போகிற உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா என்ன சொல்கிறான்னா வந்து கல்வி கண்டிப்பாக தடைபடும், படிப்புக்கேற்ற வேலை வந்து கண்டிப்பாக இருக்காது. இவர்கள் கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடாது. வாழ்க்கையில் வந்து பணத்தை வந்து அதிகமாக பார்க்கவே மாட்டாங்க. இவங்களுடைய தோஷம் அந்த மாதிரி இருக்கிறது. இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அடிக்கடி குலதெய்வம் உண்மையான குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு பண்ணும்போது இந்த தோஷம் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக குறையும். இவர்கள் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் என்ன சொன்னால் உலகளந்த பெருமாள். உலகளந்த பெருமாள் அப்படிங்கிறது கோயம்புத்தூரில் இருக்குது. அங்கே போய் வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அல்லது என்ன செய்யணும்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று, உத்திரட்டாதி நட்சத்திரம் வரணும். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 3 மாதத்திற்கு ஒரு முறை, 3 மாதத்திற்கு ஒரு முறை உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று ஒரு தார் வாழைப்பழம் பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அந்த பசுமாடு வைத்திருப்பவருக்கு வஸ்திர தானம் பண்ணணும். இப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மாற்றங்களை வந்து கண்டிப்பாக சந்திக்க முடியும். இந்த மாதிரி இந்த கர்ம நட்சத்திரங்கள் 14 என்று இருக்கிறது. அதற்கு வந்து என்ன தீர்வே இல்லைன்னு வந்து யாரும் சொல்ல முடியாது. இதில் வந்து பிறந்துட்டோமே அப்படின்னு வருத்தமும் பட வேண்டாம். நீங்கள் இதை சாதாரணமாக கேஷுவலாக எடுத்துக்கிட்டு அழகாக இந்த பரிகாரங்களை வந்து நீட்டாக செஞ்சீர்கள் என்று சொன்னாலே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கஷ்டங்கள் பிணிகள் வந்து குறைஞ்சி நீங்களும் நல்லா இருப்பீங்க. கர்ம நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டோம், அந்த கர்ம நட்சத்திரத்திலேருந்து ஒரு திசை நடத்துறது, என்னென்னமோ பண்ணிருமோ அப்படின்னு யாரும் பயமுறுத்துகிற மாதிரி ஒன்றும் நடக்காது. அதற்கு சாதாரண இந்த மாதிரி வழிபாடு முறைகளை பண்ணிக்கிடுங்க. ஆத்மார்த்தமாக பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். அதுக்காக போய் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பயந்து பயந்து பண்ணி ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எல்லாத்துக்கும் வந்து என்ன சொன்னான்னா அந்த காலதேவன் என்று சொல்லக்கூடிய அந்த கடவுள் இருக்கிறான். அவனை நீங்கள் நம்பி நித்தமும் ஒரு சின்ன தர்மம் பண்ணுங்க.
நித்தம் ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுங்க. நித்தமும் ஒரு பசுமாட்டுக்கு 2 பழம் கொடுங்க. நித்தமும் யாருக்காவது ஒரு வயதானவர்களுக்கு என்ன சொன்னோன்னா போய் அவங்க வயதானவர்கள் வந்து யாருமே அவங்க கூட யாருமே நம்ம போய் பேச மாட்டோம். அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்து என்ன செய்கிறீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன இன்றைக்கி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு நம்ம வீட்டில் செய்திருக்கிற ஏதாவது ஒரு சின்ன உணவை கொண்டு போய் கொடுத்து உட்காந்து சாப்பிடுங்க, ஒன்றும் நீங்கள் கவலையெல்லாம் படாதீங்க அப்படின்னு சொன்னாலே 14 கர்ம நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷமெல்லாம் போகும். நான் ஒட்டுமொத்தத்துக்கு தான் சொல்லுவேன். என்ன சொல்கிறேன்னா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க, தெரிஞ்சு வச்சுட்டு போய் பண்ணிக்கிடுங்க. என்னமே பண்ண முடியாது, என்னையா செய்ய. டெய்லி பசுமாட்டுக்கு 2 வாழைப்பழம். வயதான ஒரு யாருமே அவங்ககிட்ட போய் பேச மாட்டாங்க. அவங்ககிட்ட போய் அந்த சமய நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அவங்களுக்கு எதாவது வந்து என்ன சொன்னால் நம்ம வீட்டில் ஒரு செஞ்சு இனிப்பு இருந்தாங்க பிற சாப்பிட்டுங்க. ஏன்னா அந்த பெரியோர்களை வந்து என்ன சொன்ன பெரியோர்களுக்கு வாங்கி சாப்பிட வேண்டும் என்ற சொல்லக்கூடிய ஆசை இருக்கும். ஆனால் அவங்க வீட்டுக்காரங்க வந்து என்ன சொன்னால் வாங்க விட மாட்டாங்க, வாங்க விட மாட்டாங்க. அது பழக்கமாக போயிடும், நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரமுடாமல் அவங்க வெளியே வரும்போது அப்படியே கூட போய் வாக் போன மாதிரி போய் இந்தாங்கன்னு அவங்க கடையில் என்ன கேட்குறாங்களோ அப்படியே வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கனாலே இந்த மாதிரி தோஷங்களை அடிக்கக்கூடிய சக்தி வயதானவர்களுக்கு உணவு தானம் பண்ணுவதனாலையும் பசுமாட்டுக்கு பழம் கொடுக்கறதுனாலையும் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும் என்று கூறி இந்த வீடியோ நல்லா திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். கர்ம நட்சத்திரம் பகுதி 2ன்னு தான் போடுவேன். அதை வந்து என்ன பார்த்து நல்லா நீட்டாக அழகாக பண்ணுங்கள், ஒரு பிரச்சனை வராது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.